வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ITC. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 501ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 416ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ இங்க வந்து 14.9ன்னு கொடுத்துருக்காங்க. சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா நான் இந்த இடத்துல வேற ஒரு கால்குலேஷன் போட்டேன். அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது பிஇ வந்து நமக்கு 25க்கு மேல கால்குலேட் ஆகுது. நம்ம கால்குலேஷன் பிரகாரம் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிபியும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க எப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்ப நமக்கு வந்து கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பீட்டா ஸ்கோர் 0.64, அதனால லோ வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஆனுவலைஸ்டா ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டா ஒரு 17% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்துல ஆனுவலைஸ்டா இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் 39% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லியில ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டா 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்ப்போம். குவார்டர்லிக்கு ரெவென்யூ மிக்ஸ் நம்ம எடுத்திருக்கிறோம். ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனுக்கு அக்ரி பிசினஸ்ல இருந்து 34% ஆகும், FMCG சிகரெட்ல இருந்து 33% ஆகும், FMCG அதர்ஸ்ல இருந்து 20% ஆகும், பேப்பர் போர்ட்ஸ் அண்ட் பேக்கிங்ல இருந்து 7% ஆகும், அதர்ஸ்ல இருந்து 4%-உம் இவங்களுக்கு ரெவென்யூ கான்ட்ரிபியூட் ஆயிருக்கு. ஆனா ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா 82% சிகரெட்ல இருந்தும், அக்ரி பிசினஸ்ல இருந்து 6%-உம், FMCG அதர்ஸ்ல இருந்து ஒரு 6%-உம், பாக்கி வந்து பேப்பர்ஸ்ல இருந்து 2%, தென் அதர்ஸ்ல இருந்து ஒரு 2%-ஆவும் வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனுக்கு அக்ரி பிசினஸோட கான்ட்ரிபியூஷன் நிறைய இருந்தா கூட சிகரெட்ல இருந்து தான் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 15.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ 2700 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 14,000 கோடி ரூபாய்க்கு கம்மியாயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 4.2ன்னு இந்த குவார்டருக்கு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 11 ரூபா 11.6 கம்மியா இருக்கு. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் 27.9 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருக்கு. ஆல்மோஸ்ட் இதை பார்த்தோம்னா ரெண்டு குவார்டர் ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரி இருக்கு. இப்ப இந்த இடத்துல நான் ஒரு கால்குலேஷன் நான் பண்றேன். என்ன பண்றேன் அப்படின்னு சொன்னாக்க, இங்க நெட் ப்ராஃபிட் 19,000 கோடின்னு ஏன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா யூஸ்வலா இவனுடைய ஆவரேஜ் 4, 5ன்னு தான் இருக்கு. ஆனா 19,000 கோடினா கிட்டத்தட்ட 15,000 கோடி கிட்டக்க கூட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய ரிப்போர்ட் எடுத்து நான் பார்க்கிறேன். அப்படி ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும்போது டிஸ்கண்டினியூ ஆபரேஷன், அதாவது இன்கம் ஃப்ரம் டிஸ்கண்டினியூ பிசினஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கண்டினியூ ஆபரேஷன் சொல்லிட்டு அவனுக்கு 15,179 கோடி ரூபா வந்திருக்கு. அதுக்கு டாக்ஸ் போக நெட்டா அவனுக்கு நின்னது 14,686 கோடி ரூபா. இதுக்கான இபிஎஸ் கால்குலேட் பண்ணும்போது 11.75ன்னு வருது. இப்ப அவனே அவனோட ரிப்போர்ட்ல போட்டிருக்கிறான், கண்டினியூயிங் ஆபரேஷன்ல இருந்து 3.89, டிஸ்கண்டினியூல இருந்து 11.75, ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணும்போது 15.64ன்னு இங்க இருக்கு. டோட்டலா பார்க்கும்போது அந்த 15.64 தான் இவங்க இங்க எடுத்து போட்டிருக்கிறாங்க. இப்ப நான் என்ன பண்ணிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த இது வந்து ஒன் டைம் போன வருஷம் ஒன் டைம் இன்கமா வந்துருச்சு. அது போன வருஷத்தோட நம்ம கழிச்சு விட்டுட்டு இந்த வருஷத்துல இருந்து இவனுடைய ஆபரேஷனல்ல இருந்து வரக்கூடிய இபிஎஸ் மாத்திரமே கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த 3.89 மாத்திரமே எடுத்து இந்த இபிஎஸ் எடுத்து நான் வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் கால்குலேட் பண்றேன். அந்த வகையில பார்க்கும்போது நமக்கு வந்து பிஇ பார்த்தோம்னா 25 அப்படிங்கிற லெவலுக்கு வருது. அதனால தான் நான் ஆரம்பத்துல இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். இப்ப இவனோட இதுல இந்த சைடு பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரி இருக்கும். நம்மளோட இதுலயும் அந்த 11 கழிக்கும் போது ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ இதுல இருந்து சப்சிக்வெண்டா எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம வந்து ஃபர்தர் அனாலிசிஸ் இங்க கண்டினியூ பண்ணிக்குவோம். இப்போ இவனுடைய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.89% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.89% குறைச்சு வச்சிருக்காங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 56, fair price 142, current price 416, fair price current பிரைஸோட ratio 2.93. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். யூஸ்வலா நம்ம ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோடைய ரெசிஸ்டன்ஸ் ரேஷியோவா பார்க்கக்கூடியது 1 1.5, 2 2.5ன்னு பார்ப்போம். ரெண்டு கிட்டக்க வரும்போதே இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனா டேர்ன் ஆயிரும்.
அது போக இவங்களுக்கு பிசினஸ் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா 2.5க்கு மேல கடன் எடுத்துட்டு போவாங்க. ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி எடுத்துட்டு போறாங்கன்னா 4, 4.5, 5 அப்படிங்கிற லெவலுக்கு எடுத்துட்டு போகலாம். அதை தாண்டி இவங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரி குரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னா 5 கடந்தும் ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா ITCக்கு இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல, இப்ப இருக்கக்கூடிய சினரியோ சூழல்ல, இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த 2.9ங்கிறது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். அப்ப இவன் என்ன பண்ணணும், அடுத்து இபிஎஸ் உடைய டிடிஎம் நல்ல குரோத் ஆஸ்பெக்டை காமிச்சிட்டு, குரோத்தை காமிச்சிட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா ஃபர்தரா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல அப்படியே ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ இது சப்சிக்வெண்டா கீழே கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். இந்த இடத்துல நான் நமக்கு ஞாபகப்படுத்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, போன குவார்டரோட, அதாவது மார்ச் குவார்டர் Q4, அதுக்கு வந்து ஆக்சுவலா வந்து நமக்கு வந்து 15.8ன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து இபிஎஸ் எடுத்தது continuing operation, EPS from continuing பிஸ்னஸ்ல இருந்து ஆப்ரேஷன்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த இபிஎஸ் தான் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த டிஸ்கண்டினியூடு ஆப்ரேஷன்ஸ்லேருந்து வந்ததை நான் போன வருஷத்தோட அக்கௌண்ட்ஸோடைய அதை க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ கண்டினியூயிங் ஆப்ரேஷனோட இபிஎஸ் மாத்திரம் தான் நான் போடுறேன். அதனால இபிஎஸ் உடைய கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இந்த நம்மளுடைய கால்குலேஷன்ல 16ன்னு வருது. இதை ஆவரேஜ் பண்ணும்போது 4.01ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 3.99. அது வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவலா தான் இருக்கு. 0.02 தான் வித்தியாசம் இருக்கு. அதனால இது ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு. நம்ம கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் ஸ்டாக்னேட் ஆகுது, அதனால கரெக்ஷனல் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல இந்த ஆவரேஜ் Q1 compare பண்ணும்போது அப்பவும் கம்மியா இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்டரோட ஹைட்டை மேல பிரேக் பண்ணுவானா அது நமக்கு சந்தேகத்துக்குரியது. அப்ப இவங்களுக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, எய்தர் அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் சைடுவேஸ் மூவ்மெண்ட்ல போகலாம், இல்லாட்டி எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எப்படி நடக்க போகுதுங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து அப்சர்வ் பண்ணுவோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் நம்மளுடைய கால்குலேஷன்ல வந்திருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் அதோட டிடிஎம் அதை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 202ல இருந்து 284 அப்படிங்கிற ரேஞ்சு தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்ப அவன் அதை தாண்டி தான் கிட்டத்தட்ட ஒரு 180 ரூபா அதை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறான். இப்ப வந்து இதே பெர்ஃபார்மன்சஸ் அவன் கண்டினியூவா கொடுத்துட்டு வந்தான் அப்படின்னு சொன்னாக்க இந்த லெவலுக்கு அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம்.
நம்ம இங்க சார்ட்ல break point zone R1 R2 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். பிரேக் பாயிண்ட் ஜோன்ல பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் 200லேருந்து 201, பிரேக் பாயிண்ட் 256லேருந்து 257, பிரேக் பாயிண்டோடைய டாப் 321லேருந்து 323, R1 397லேருந்து 398, R1 R2ஓட mid point 483லேருந்து 500, R2 582லேருந்து 584. இதுக்கு இடையில நான் வந்து நம்ம ஃபேர் ப்ரைஸோட 2.5ங்கிறது 355 கிட்டக்க வருது அப்படிங்கிறதையும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவன் போன ஜனவரி, அதாவது செப்டம்பர் மாதம் 2024 ஹைட் வச்சிருக்கிறான். அதுவும் வந்து பார்த்தோம்னா R1 R2ஓட மிட் பாயிண்ட்ல கரெக்டாக ஹைட் வச்சிருக்கிறான். அங்கிருந்து நமக்கு பிப்ரவரி மாதம் வரைக்கும் R1ல கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி இவன் மேலே போக ஆரம்பிச்சவன் மே மாதம் வந்து R1 mid பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இன்னொரு மிட் பாயிண்ட் போட்டு அந்த இடத்தோட ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிருக்கிறான். அப்ப நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அந்த 15 ரூபா 60 பைசா இபிஎஸ்ங்கிறது இந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆகல. அதை கழிச்சிட்டு 3.89ங்கிற அந்த கண்டினியூங் ஆப்ரேஷனோட இபிஎஸ் லெவலுக்கு தான் இவங்க வந்து மூவ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். இப்ப நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ரிசல்ட் ஸ்டாக்னேட் ஆகுது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கும்போது நமக்கு கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி கரெக்ஷன் லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா R1 கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னா நம்ம கவனத்துல இம்மீடியட்டா கவனத்துல இருக்கக்கூடியது ஃபேர் பிரைஸ் 2.5ல இருக்கக்கூடிய 355. அதுக்கும் கீழே வந்தா அப்படின்னு சொன்னாக்க பிபியோட டாப் 321ல இருந்து 323, அப்படி இல்லை நான் பிபி வரைக்குமே அட்ஜஸ்ட் பண்றேன்னாக்க 256ல இருந்து 257க்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் அடுத்த குவார்டருக்கு நம்ம எதிர்பாராத ரிசல்ட் நிறைய எடுத்து மேலே உடைச்சு அப்படியே ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் கொடுக்குற மாதிரியான சூழல் வந்தது அப்படின்னு சொன்னா ஏற்கனவே அவன் அடைஞ்சிருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 483ல இருந்து 500 உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க R2 நம்ம கவனத்துல எடுத்துக்க வேண்டியது R2 ஆன 582ல இருந்து 584. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.